வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கை இது குறித்து கடுமையான எதிர்முனை வந்துகிட்டு இருக்கு. தமிழிசை ஒரு பக்கம் போராடுறாங்க. amit shah உடனே தமிழ்ல ஏன் இன்ஜினியரிங்கும் மெடிசனும் இல்லைன்னா கேள்வி கேட்டிருக்கிறாரு. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனை அதில் போய்கிட்டு இருக்கு. இதில் இந்த sridharvembu என்கின்ற ஒருவர் வந்து தமிழ்நாட்டில் இருந்து நாங்கள் வந்து மும்பை மாதிரி பிற மாநிலங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணும்போது அங்கே உள்ள பிற மொழி வாடிக்கையாளர்களுக்கு தமிழனுக்கு ஹிந்தி தெரியலன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு தன்னுடைய வேதனையை தெரிவிச்சிருக்காரு. ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன்னா நீங்க தமிழ்நாட்டுக்காரன் ஹிந்தி தெரியாதனால எனக்கு கஸ்டமர்ஸ் பாதிக்கிறாங்க அப்படின்னு இருக்கிறாரு. இது மாதிரி இது திருப்பி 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 இந்த விஷயத்தை வந்து இவங்க திணிச்சுக்கிட்டு வேறு வேறு வகையில அர்த்தம் இல்லாம, தர்க்கம் இல்லாம, எந்தவித லாஜிக்கும் இல்லாம ஒரு ஆதிக்கத்தை ரொம்ப நியாயப்படுத்தி ரொம்ப யதார்த்தமா இவங்க பதிவு செய்யற மாதிரி பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இவங்க சொல்ற மாதிரி நாங்க தாய்மொழி மீது ஆசை, மும்மொழினா தாய்மொழி தமிழ் மீது ஆசை, எங்களுக்கு தமிழ் கண்டிப்பா வேணும், ஒரு பிராந்திய இந்திய மொழி வேணும், ஆங்கிலத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை இந்திய மொழிக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இந்த இந்திய மொழிகளுக்கு கொடுத்து அவன் தமிழை என்ன பண்ண போறான்னு தெரியல, இல்ல தெலுங்கு என்ன பண்ண போறான்னு தெரியல, பிராந்திய இந்திய மொழியை படிச்சு அவன் என்னத்தை பண்ண போறான்னு தெரியல, அவன் இங்கிலீஷ் படிச்சா உலகம் முழுக்க போவான். இதை நம்ம பல முறை சொல்லியாச்சு. இருந்தாலும் இவர்களுக்கு உண்மையிலே தமிழ் மீதும் தெலுங்கு மீதும் குஜராத்தி மீதும் வங்கத்தின் மீதும் இவர்களுக்கு உண்மையிலே பற்று இருக்கான்னு கேட்டா கிடையவே கிடையாது. இவர்களுக்கு இந்தியை திணிக்கணும், சமஸ்கிருதத்தை வந்து கொண்டு வரணும், அந்த ஒற்றைத்துவ ஆட்சியை கொண்டு வரணும் தான் இவருடைய உண்மையான நோக்கமே ஒழிய, உண்மையில் இவர்களுக்கு ஏதோ மும்மொழி கொள்கையின் மூலமாக தமிழ் மொழியை நாங்கள் கட்டாயமாக்குகிறோம், தாய்மொழியை கட்டாயமாக்குகிறோம்னு சொல்றதெல்லாம் உண்மையே கிடையாது. amit shah இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, எதுக்கு இங்கிலீஷ்ல இன்ஜினியரிங் கிளாஸ் படிக்கிறீங்க, எதுக்கு இங்கிலீஷ்ல மெடிசன் படிக்கிறீங்க, தமிழ்ல படிக்க வேண்டியதுதானே. அதாவது இப்போ ஒரு மும்மொழி கொள்கை இல்லை, பேசினா மும்மொழி கொள்கை, இல்லைன்னா ஒரு மொழி கொள்கை. தமிழ்லயே இன்ஜினியரிங் படிக்கணுமா, தமிழ்லயே இன்ஜினியரிங் கிளாஸ் படிக்கணும், மெடிசன் படிக்கணுங்கிற அளவுக்கு தமிழ் மீது அவ்வளவு பற்று இருந்தா எதுக்கு சார் மும்மொழி கொள்கை? இங்கிலீஷே வேணா தமிழ் மட்டும் போதுங்கிற அளவுக்கு உங்க அறிவியலா யோசிக்கிறீங்க, இது அவ்வளவு டெக்னாலஜியா யோசிக்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு சார் எங்களுக்கு எக்ஸ்ட்ராவா ஹிந்தி அல்லது நீங்க சொல்ற மாதிரி இந்திய மொழிகள் பிராந்திய மொழிகள்னு? அப்ப நாங்க தமிழ்லயே எல்லாத்தையும் மேக்ஸ் சின்ன வயசுல இருந்தே தமிழ்லயே காவுன்னே நாங்க எழுத்து போவோமே. ஏன்னா உங்க இந்தியில கணிதத்துக்கு எழுத்து வடிவம் இருக்கான்னு தெரியாது, தமிழ்ல கணிதத்துக்கு எழுத்து வடிவம் உண்டு. இன்னும் சில ஆட்டோக்களை கா ஊன்ல எழுதியிருப்பாங்க, 1 2ல எழுதியிருப்பாங்க. அந்த அளவுக்கு கணிதத்தையே தமிழ் படுத்துக்கிற அளவுக்கு தமிழாளர்களாம் உண்டு. அதனால amit shah வந்து இங்க இன்ஜினியரிங்கை தமிழ்ல படிங்க, மெடிசனை தமிழ்ல படிங்கன்னா நீங்க சொல்ல வேணாம். தமிழ் மீது உங்களுக்கு இருக்க பற்றெல்லாம் எங்களுக்கு மெய்சில் இருக்க வைக்குது. எந்த அளவுக்குன்னா இந்த தமிழ் மொழி மீது இவ்வளவு பற்றா amit shah இன்னைக்கு பேசியிருக்காரு. எந்த இடம் தெரியுமா? மத்திய தொழிலக பாதுகாப்பு படையின் 56வது நிறுவன நாள் விழாவில் உள்துறை அமைச்சர் amit shah முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. என்ன வேண்டுகோள் விடுத்திருக்காரு? மருத்துவ மற்றும் பொறியியல் படிப்புகளை தமிழ் மொழி கற்பிக்க முதலமைச்சர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்கணுமா? முதலமைச்சர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்கிறது இருக்கட்டும், அவர் தமிழ்ல படிக்க வைக்கிறது இருக்கட்டும், நீங்க மும்மொழி கொள்கையை திணிக்காம இருங்க அப்படின்னு சொன்னா இவர் அப்படியே தமிழ் மீது பற்று இருக்கிற மாதிரி. ஆனா இவருடைய தமிழ் பற்று வந்து அப்பட்டமா பல்லிழிக்குது தோழர்களே. அதை நான் வெளிப்படுத்துறேன் கேளுங்க.
கடந்த 10 வருஷமா தமிழ் வளர்ச்சிக்கு 167 கோடி ரூபாய் மட்டும்தான் இவங்க ஒதுக்கியிருக்காங்க. இந்த செம்மொழி, இந்த தமிழ் மொழி, தொன்மையான மொழி, உலகத்திற்கே பண்பாட்டு நாகரிகத்தை சொல்லித்தந்த மொழி. அவ்வப்போது பிரதமர் வந்தா தப்பு தப்பாவது திருக்குறளை தமிழ்ல பேசுறாருல, அந்த தமிழ் மொழிக்கு வெறும் 167 கோடி ரூபாய் தான் ஒதுக்குறாங்க. ஆனா அதே நேரம் ஒரு 10,000 பேரோ 20,000 பேரோ 30,000 பேர் கூட பேசுறாங்களான்னு கூட தெரியல, இருக்கா இல்லையான்னு தெரியாத அந்த சமஸ்கிருத மொழிக்கு இவங்க ஒதுக்குன்ற தொகை எவ்வளவு தெரியுமா? 2435 கோடி. தமிழுக்கு வெறும் 167 கோடி. எப்படி தமிழுக்கு வெறும் 167 கோடி? இது சமஸ்கிருத மொழியை எத்தனை பேர் பேசுறாங்க, அதுக்கு என்ன எழுத்து வடிவம், என்ன அதுல சயின்ஸ் டெக்னாலஜி இருக்கு, எத்தனை பேர் அந்த சமஸ்கிருதத்தை படிச்சு ஸ்காலர் ஆகி அப்படி ஃபாரின்ல போய் சமஸ்கிருதத்தை வச்சு அவன் ஐடி இல்ல சாதிச்சுக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. அந்த மொழிக்காக 2435 கோடி ரூபா ஒதுக்குறாங்க. இருக்கா இல்லையான்னு தெரியாத சரஸ்வதி நாகரிகத்துக்காக தோண்டி தோண்டி கோடிக்கணக்கில் பணத்தை செலவழிக்கிறாங்க. இருக்கிற கீழடி நாகரிகத்துக்கு செலவழிக்க மாட்டாங்க, பூம்புகாரை தோன்றதுக்கு செலவழிக்க மாட்டாங்க, சிவகலைக்கு செலவழிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தமிழர்களுடைய தொன்மை இருக்குன்னு வரலாறு நிரூபிச்சாலும் இவங்க செலவழிக்க மாட்டாங்க. ஆனா இருந்தாலும் இருக்கும்னு சந்தேகப்படுகிற சரஸ்வதி நாகரிகத்துக்கு சந்தேகப்படுவாங்க, அதுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை செலவழிப்பாங்க. கேட்டா சிந்து சமவெளியே சரஸ்வதி நாகரிகம்னு உங்க இட்டுக்கட்டி பேசுவாங்க. இப்படி இல்லாத விஷயங்கள், இல்லாத பண்பாடு, இல்லாத கலாச்சாரம், ஒற்றைத்துவம், ஒற்றை பன்முத்துவத்துக்கு மட்டுமே செலவு பண்ற இவங்க சமஸ்கிருதம்னு யாரும் பேசாத ஒரு மொழிக்காக 2435 கோடி ரூபா ஒதுக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு பிள்ளைங்க படிக்கிறதுக்கு 2000 கோடியை தரமாட்டோம், 5000 கோடியை தரமாட்டோம்னு திமிரா பதில் சொல்றாங்க. எவ்வளவு அயோக்கியத்தனம் பாருங்க, எவ்வளவு தமிழர் விரோத போக்கு, தமிழை வந்து எவ்வளவு இழிச்சவாயம் பாருங்க. நம்ம மொழிக்கு 167 கோடி, தயவுசெய்து நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பாரதிய ஜனதா நண்பர்களிடம் நீங்க கேளுங்க, ஐயா வெறும் தமிழுக்கு 167 கோடி, ஏதோ இங்க உள்ள திராவிட கட்சிகள் இங்கிலீஷ் படிக்க வச்சு தமிழை அழிச்சதா சொல்றீங்களே, இங்க தமிழும் இருக்கு இங்கிலீஷும் இருக்கு, நீங்க எங்க மொழியை அழிக்கிறதுக்கு 2435 கோடி ரூபாய் சமஸ்கிருதத்துக்கு எதுக்கு செலவழிக்கிறீங்க? இந்த கேள்விக்கு amit shah விடம் பதில் உண்டா? அல்லது பாஜக தலைவர்களிடம் பதில் உண்டா? அடுத்து பாருங்க, கடந்த 5 ஆண்டுகளில் நம்ம கொடுத்த வரி எவ்வளவு தெரியுமா? தமிழ்நாடு கொடுத்த வரி, தமிழன் கொடுத்த வரி எவ்வளவு தெரியுமா? 80 லட்சம் கோடி. 80 லட்சம் கோடிங்க, 80 லட்சம் கோடி வரி தமிழ்நாடு வந்து இந்த ஒன்றியத்துக்கு கொடுத்துருக்கு. அதில் இவங்க திருப்பி நமக்கு கொடுத்தது 1,40,000 கோடி. 80 லட்சம் கோடி எங்க இருக்கு? 1,40,000 எங்க இருக்கு? இதுதான் நீங்க தமிழையும் தமிழ்நாட்டையும் நீங்க நேசிக்கிற லட்சணமா? அப்பட்டமாக தமிழ் மொழியை அழித்து, தமிழர்கள் பொருளாதாரத்தை அழித்து, தமிழர்கள் கல்வியை அழித்து, தமிழர்களுடைய மேற்கட்டுமான உள்கட்டுமான அனைத்து கட்டுமானங்களையும் அழிக்க ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பாட்டு படையெடுப்பை நீங்க நிகழ்த்திக்கிட்டு இருக்கீங்க. இதுல அவ்வப்போது வந்துகிட்டு திருக்குறளை லைட்டா சொல்லிக்கிட்டு தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் ஒழிகன்னு சொன்னா தமிழ்நாடு ஏமாந்துருமா?
எவ்வளவு இது எப்படிங்க வயிறு எரியலையாங்க? நம்ம வரிப்பணங்க, 80 லட்சம் கோடி வரிப்பணங்க. கும்மிடிப்பூண்டிலையும் தஞ்சாவூர்லையும் புதுக்கோட்டையிலையும் மதுரையிலையும் உளுந்தூர்பேட்டையிலையும் அவனுடைய வேர்வை, ரத்தம், நம்மளுடைய அறிவு, நம்மளுடைய ஆற்றல், ஆளுமை, ஒவ்வொரு தமிழனுடைய ஆளுமை, திருச்சிக்காரனுடைய ஆளுமை, பொள்ளாச்சிக்காரனுடைய உழைப்பு, ஆரவாய் மொழிக்காரனுடைய உழைப்பு, அறிவு, திறமை, கோவிலுக்கும் மதத்துக்கும் கடவுளுக்கும் செலவழிக்காம படிப்புக்கும் இங்கிலீஷ் நாலேஜுக்கும் இன்ஜினியரிங்க்கும் மெடிசனுக்கும் அல்லது உடல் உழைப்பு வழியாகவும் நம்ம இந்த மண்ணுக்கும் இந்த இந்தியாவுக்கு செஞ்சு செஞ்சு டெல்லிக்கு கொடுத்து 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 இவ்வளவு வரிப்பணத்தை கொடுக்குறோம். நம்ம வேர்வை ரத்தம் போயிருக்கு, அதுக்கு முறையாக திருப்பி இவங்க கொடுப்பதில்லை. இந்த நிலையில்தான் இவர்கள் நம்மிடம் வந்து நீ இதை ஏத்துக்கலைன்னா உனக்கு 5000 கோடி ஃபைனா. ஏற்கனவே ஃபைன்ல தானே போயிட்டு இருக்கு. வடிவேலு சொல்ற மாதிரி ஏற்கனவே சங்கம் அபராதத்துல தானே போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய எதுவுமே வருவது இல்லையே. இதுல இவங்க எக்ஸ்ட்ரா வேற ஃபைன் போடுவாங்களாம், 5000 கோடி ரூபா நாங்க இது பண்ண மாட்டோம். நாயுடு கலாய்ச்சி விட்டாருங்க சந்திரபாபு நாயுடு, தமிழ்நாடு தான் பெஸ்ட், தமிழன் தான் உலகத்துல எங்க போனாலும் இருக்கிறான்னு யார் சொல்லியிருக்கா? உங்க கூட்டணி கட்சி நாயுடு சொல்லிட்டாரு. அதுக்கு இவங்க ஈடு கட்டுறதுக்கு யாரோ அந்த ஸ்ரீதர் வேம்புன்னு ஒருத்தர், அவர் மிகப்பெரிய தொழிலதிபரா, அவரை வச்சுக்கிட்டு பாருங்க தமிழர்களுக்கு ஹிந்தி தெரியல, ஹிந்தி தெரிஞ்சிருந்தா அந்த அதர் ஸ்டேட்ல இருந்து நிறைய கஸ்டமர்ஸ் என் கம்பெனிக்கு வந்திருப்பாங்கன்னு. உன் கம்பெனியை நீ அங்கேயே நடத்திக்கோப்பா. தமிழ் அவ்வளவு பெரிய மொழி, இங்க தமிழ்நாடு எத்தனையோ பேருக்கு வாழ்க்கை கொடுத்துக்கிட்டு இருக்கு. மலையாளிகளுக்கு வாழ்க்கை கொடுத்துக்கிட்டு இருக்கு, பீகாரிகளுக்கு வாழ்க்கை கொடுத்துக்கிட்டு இருக்கு, மேற்கு வங்கத்துக்காரனுக்கு வாழ்க்கை கொடுக்குது, உத்தரப்பிரதேசத்துக்கு இத்தனை பேருக்கு இங்க வாழ்க்கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது இந்த சென்னை மட்டுமே எத்தனை பேருக்கு கொடுக்கு கணக்கெடுங்க, எத்தனை பேர் இருக்காங்க. தொழிலாளியா இருக்கட்டும், முதலாளியா இருக்கட்டும், சேட்டு கடைகளாக இருக்கட்டும், பேங்க்ல எத்தனை ஒரிசா அஸ்ஸாம்காரங்க வந்துட்டாங்க, முக்கிய பொறுப்பு இல்லை, போஸ்ட் ஆபீஸ்ல வந்துட்டாங்க. தொழிலாளியா மட்டும் இல்ல, முதலாளியாவும் மேனேஜராகவும் முக்கிய போஸ்டுக்கெல்லாம் அஸ்ஸாம் ஒரிசால இருந்தாலும் ஆட்கள் வந்துட்டாங்க. அவங்க இங்க வர்றதுக்கு முன்னாடி அவங்க சிலபஸை தமிழ் படிச்சுட்டு வந்தாங்களா? இங்க பேங்க்ல இருக்கக்கூடிய அஸ்ஸாம்காரங்க, அருப்புக்கோட்டை பக்கம் போஸ்ட் ஆபீஸ்ல உட்கார்ந்துருக்கூடிய நார்த் இந்தியன்லாம் எங்க காரியாபட்டிக்காரன் கிளவியும் எங்க அப்பத்தா கிட்டையும் தமிழ்ல பேசுறதுக்கு ட்ரெயின் எடுத்துட்டு தான் உத்தரப்பிரதேசத்துல இருந்து பீகார்ல இருந்து வந்தாங்களா? இவங்க கஸ்டமர்ஸ் இருக்காங்களாம் அதர் ஸ்டேட்ல. அந்த கஸ்டமர்ஸ்க்கு இங்க தமிழனுடைய இந்தி அறிவு இல்லாதனால அவங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கான். எப்பா நாங்க எத்தனை பேருக்கு வாழ்க்கை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்? எத்தனை மாநிலத்துக்காரன் எத்தனை மொழி பேசுறவன் தமிழ்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இங்க காரியாபட்டிக்காரன் எத்தனை பேரை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறான், மெட்ராஸ்காரன் எத்தனை பேரை வாழ வச்சுக்கிட்டு இருக்கான். அதிகமான நுகர்வோர் தமிழன் தானே, அதிகமா வரி செலுத்துறவன் தமிழன் தானே, அதிகமா அந்நிய செலாவணியை இந்த நாட்டுக்கு கொடுக்குறவன் தமிழன் தானே, உலகெங்கும் இந்தியாவினோட அடையாளங்களா இருக்கிறது தமிழன் தானே. தஞ்சாவூர்காரனும் மெட்ராஸ்காரனும் மதுரைக்காரன் தானே உலகத்திலேயே இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துக்கிட்டு இருக்கிறான். அது நீங்க சங்க காலம் எடுத்துக்கலாம், அந்த காலம் எடுத்துக்கலாம், சுதந்திர போராட்ட காலம் எடுத்துக்கலாம், விடுதலை போராட்ட காலம், இந்த கார்பரேட் யுகம், ஐடி யுகம், எந்த யுகம் எடுத்துக்கிட்டாலும் தமிழனுடைய பெருமையும் தமிழனுடைய வருமானமும் தமிழனுடைய பொருளாதாரமும் இல்லாம இந்தியாவே இல்லையே. இதுதானே வரலாறு. நீங்க அந்த வரலாறை மறைக்கலாம், உண்மை அதுதானே.
இந்த லட்சணத்துல நீங்க வந்து தமிழை இன்ஜினியரிங் காலேஜை தமிழில் படிக்க வைங்க, மெடிக்கல் காலேஜை தமிழில் படிக்க வைங்க அப்படின்னு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. இனத்தையும் மொழியும் அழிக்கின்ற ஒரு பண்பாட்டு படையெடுப்பை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு sridharvembu மாதிரி ஆட்களுக்கு அவ்வப்போது அசைன்மெண்ட் கொடுத்து நீங்க பேச வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது எதுவுமே எடுபடாது. amit shah அவர்களே, நீங்க பேசுகிற எதுவும் தமிழ்நாட்டில் எடுபடாது. எங்களுக்கு வர வேண்டிய 5000 கோடி ரூபாய் எங்க? அதுதான் பிரச்சனை. இப்ப நீங்க வந்து 80 லட்சம் கோடி ரூபாய்க்கு என்ன பதில்? 80 லட்சம் கோடி ரூபாய் என் தமிழனுடைய பணம், இதுக்கு பதில் எங்க? இதுல நீங்க மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு பதில் சொல்லாம எங்களுக்கு தர வேண்டிய 5000 கோடியை தராம இதுல வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு எங்களுக்கு நீங்க பதில் சொல்றது, இந்திய படிச்சா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு திருப்பி திருப்பி ஒரு பொய்யை நீங்க சொல்லிக்கிட்டு இருப்பது எப்படி ஏற்புடையதாகும்? அதனை திடீர்னு இடி ரைடுலாம் வருது. இப்படியாக நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இப்போ மும்மொழியை எதிர்க்கிறான்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து வரி போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு வந்து இடி ரைடு அனுப்புறீங்க. ஸோ நீங்கள் எதையுமே நேர்மறையாகவும் நேரடியாகவும் நேர்மையாகவும் நீங்கள் எதிர்கொள்ள தயாராக இல்லை என்பதையே இது போன்ற உண்மைகள், இது போன்ற விஷயங்கள் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தில், இந்த இந்திய எதிர்ப்பு விஷயத்தில் நமக்கு நடந்து கொண்டிருப்பது தமிழர்களுக்கு எதிரான இவர்கள் தொடுக்கின்ற போர் என்பதை புரிஞ்சுக்கோங்க. இதை திமுக வர்சஸ் bjp எடுத்துக்காதீங்க. திட்டமிட்டு இவர்கள் இதையெல்லாம் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த உண்மையெல்லாம் நாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது, ஒரு ஊடகங்கிற அடிப்படையில் இருக்கிறது என்பதை தெரிவிக்க தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.